Purananooru இந்த படம் டிராப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இரண்டாவது சூரியர்கள் தொடர்ந்து வணங்கானில் கமிட் ஆனார், அந்த படத்துலேருந்து பாதியில் வந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம வெற்றிமாறன் vaadivasal கமிட் ஆனார், அந்த படம் என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போது sudha kongaraவோட purananooru படம் கிட்டத்தட்ட இப்போதைக்கு இல்லை, அல்லது மறைமுகமாக டிராப்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு தான் சூரிய ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த purananooru ஏன் டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான பல விஷயங்களை வந்து நம்ம சமீபத்தில் தான் பட்டியல் போட்டோம். என்ன அப்படின்னா, மதுரையில் வந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ஷூட்டிங் ஆரம்பிக்கலான் இருந்தாங்க. ஆனால் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரதால அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. துல்கர் சல்மானோட கால் ஷீட்டும் இப்போதைக்கு இல்லை. நம்ம சூர்யா அவர்கள் கர்ணா ப்ராஜெக்டில் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார். இன்னொரு பக்கம் நம்ம sudha kongara அவர்கள் இரநூறு பக்கத்துக்கு பவுன்ஸ் ஸ்கிரிப்ட் வச்சுக்கோங்க, அதெல்லாம் இங்கே வேலைக்காவது இன்னும் ஷார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பல காரணங்களை வந்து நம்ம அடுக்கியிருந்தோம். அது எல்லாமே நம்ம விசாரித்த போது கிடைத்த தகவல்கள். ஆனால் இப்போ கிடைத்திருக்க ஒரு அதிரடியான தகவல் தான் இந்த படம் டிராப் அப்படிங்கிறதுக்கான கிட்டத்தட்ட நூறு சதவீத காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த படம் நமக்கே தெரியும், டீசர்லாம் பார்த்துருப்பீங்க, டைட்டிலும் இப்போதைக்கு purananooru அப்படிங்கிறத ஒரு பார்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த படம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டு தான் இந்த படத்தோட திரைக்கதையை எழுதியிருக்காங்க. நம்ம sudha kongara இந்த படத்தை எடுக்க போகிறாங்க. ஸோ படம் பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்கக்கூடிய ஒரு பீரியட் போர்ஷன்ஸ் அடங்கிய ஒரு படம். இப்போ இந்த படத்தில் சூர்யா அவர்கள் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தலைவராக, அதாவது மாணவர்களோட தலைவராகத்தான் அவர் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாராம். ஸோ இந்தி எதிர்ப்பு அப்படிங்கும் போதே நம்ம எல்லாருக்குமே அப்படி ஒரு உணர்வு வரும். ஸோ அப்படிப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் ட்ராப்புக்கான காரணமாக. ஏன்னா இப்போ சூர்யா பார்த்தீங்கன்னா பாலிவுட்லேயே செட்டில் ஆகிட்டார், அதாவது மும்பையிலே செட்டில் ஆகிட்டார். தன்னுடைய முழு கவனம் பாலிவுட் படங்களை தான் நடிக்கணும் அப்படிங்கிறதையும் தீவிரமாக இருக்கார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பாலிவுட் ஹீரோக்களோட கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் டான்ஸ்லாம் ஆடினார், வந்தார், போனார்னு வச்சுங்களேன். ஸோ அந்த அப்படி ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு இப்போ இந்த படத்தில் நடித்தா, அதுவும் ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தில் நடித்தா கண்டிப்பாக பாலிவுட்டை பகச்சிக்க வேண்டி வரும், கண்டிப்பாக பாலிவுட் வாய்ப்பும் பறிபோகும் அப்படின்னு சூரியர்கள் லேட்டாக உணர்ந்ததால தான் இந்த ப்ராஜெக்டை இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அது என்ன இப்போதைக்கு அப்படின்னா, இப்போதைக்கு இப்போதைக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்போதைக்குமே இந்த ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருக்காது இல்லையா அப்படின்னா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் உண்மையான காரணம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து இந்த படம் ஆரம்பிக்கிறாங்களா இல்லை ஒரே அடியாக ட்ராப் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும்.